பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்றோமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டு உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. ஆத்தூருக்கு கிடைச்சம்பா பார்த்து வாங்கி விதை விதைச்சி நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. கருத நெல்லா விளைய வச்சு மருத நெல்லால வச்சு, கருத நெல்லா விளைய வச்சு மருத நெல்லால வச்சு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்து அளந்து போடு செல்ல கண்ணு. கருத நெல்லா விளைய வச்சு மருத நெல்லால வச்சு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதிய ஏத்து வண்டியில பொள்ளாச்சி சந்தையிலே, புதிய ஏத்து வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. நன்றி.